SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுங்க, சில பேர் வந்து பொங்கல் முதல் நாள் அவ அன்னைக்கு வந்து சூரியன் பொங்கல் வச்சிருவாங்க. அதற்கு மறுநாள் மறுநாள் வந்து பதினாறு ஒன்று இருபத்தி ஆறு இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் பொங்கல் வந்து வைப்பாங்க. சரிங்க, அந்த கிருஷ்ணன் பொங்கல் வந்து எந்த டயத்துல வைக்கலாம் அப்படின்னா ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. பொங்கல் வைக்கிறதுக்கான பானைகள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க முன்னாடியே. ஒன்பது மணிக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு பத்து பத்தரைக்கு பதினொரு மணிக்கெல்லாம் எல்லாமே முடிஞ்சிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பூஜைகள் பண்ண வேண்டிய நேரம் வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரைக்கும் வந்து பூஜை பண்ண வேண்டிய நேரங்க. இந்த டயத்துல அதுக்கு முன்னாடி ஃபுல்லா எல்லாமே ரெடி பண்ணிட்டு பூஜைகள் எல்லாமே முடிங்க. பூஜை எல்லாம் வந்து பண்ணலாம். ஓகேங்களா? பன்னிரெண்டு மணிலேருந்து ஒன்றரை மணிக்குள்ள வந்து பூஜைகள் எல்லாம் முடிச்சு உணவு அருந்த ஆரம்பித்து விடுங்கள். மதியம் வந்து எந்த டயத்துல அப்படின்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு மணிக்கு வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சோம்னா அதுல பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டே முக்கால் ஒரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று டு ஒன்றரை இந்த டயத்துக்குள்ள வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சுக்கிரஹோரை. ஓகேங்களா? கிருஷ்ணன் பொங்கல் வச்சு சுக்கிரஹோரையில வந்து நீங்க சாப்பிட்டீங்கன்னா மகாலட்சுமியுடைய கடாட்சம், மகாலட்சுமியுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு இந்த தைப்பொங்கலில் இருந்து அனைவருக்குமே வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வீசும். நீங்க நினைத்த மாதிரி அனைத்து காரியங்களும் நிறைவேறும். இந்த இந்த வருடத்தில் நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேற இறைவனை பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் மாட்டுப் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். கிருஷ்ணன் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.